கல் தோன்றி மண் தோன்றா காலத்து முன் தோன்றிய மூத்த குடி தமிழுக்கும் தமிழர்களுக்கும் என் வணக்கம்.
இன்று நாம் பார்க்க போகும் காரியம் மிகவும் அவசியமான ஒன்று. எதையும் சொல்ல முடியாத ஒரு செய்தியை தான் நான் சொல்லப் போகிறேன். அதுதான் 25 ஆகஸ்ட் 2025 காசாவின் தெற்கு பகுதியில் இருக்கும் Nasser Hospital, அதில் நடந்த இரட்டை தாக்குதல், அதாவது Double Tap Strike. இந்த தாக்குதலால் 20க்கும் மேற்பட்டோர் பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த செய்தியை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். Welcome to reading of history. முதலில் தாக்குதல் நடந்தது காலை சுமார் 10 மணி அளவில். அதற்கு உட்பட்ட இரண்டாவது தாக்குதல் வந்தது 10:17க்கு அளவில். மீட்பு பணியாளர்கள், பத்திரிகையாளர்கள் வந்த தருணத்தில் இந்த இரட்டை தாக்குதல், அதாவது Double Tap Strike எனப்படுவது அடிமை எடுக்கும் தாக்குதல் முறையாகும். இது மனிதாபிமான போர்களின் விதிகளை மீறலாகும் என்று சர்வதேச ஆளுமைகள் வலியுறுத்துகின்றன. குறைந்தது 20 பேர் உயிரிழந்துள்ளனர். இதில் 5 பத்திரிகையாளர்கள் உள்ளனர். AP, Reuters, Al Jazeera, Middle East Eye உள்ளிட்ட பல்வேறு ஆவணப்பு ஊடகங்களை சேர்ந்தோர். இச்சம்பவத்தில் உயிரிழந்த பத்திரிகையாளர்களில் Mariam Abu Dabba, Mohammed Salama, Hassam Al Masri, Moaz Abu Daba, Ahmed Abu Alice பேர் அடங்கியிருக்கிறது. CPJ, அதாவது கமிட்டி ப்ரொடெக்ட் ஜேர்னலிஸ்ட், ஏற்கனவே இந்த யுத்தத்தில் 200 to 240 இடையே பத்திரிகையாளர்கள் உயிரிழந்துள்ளனர் என்று அறிவித்துள்ளது. தற்போது இது மிகப்பெரிய இறக்கமாகும். பொதுவாக 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7க்கு பிறகு ஏற்பட்ட போரின் தொடர்ச்சியாக காசாவின் பல மருத்துவமனைகள் தாக்கப்பட்டு சேவை நிறுத்தப்பட்டன. அக்டோபர் 17, 2023 அல் அஹ்லி அரபி ஹாஸ்பிட்டலில் தீவிர வெடிப்பு, பல நூறு நோயாளிகள் பாதிக்கப்பட்டனர். நவம்பர் 21, 2023 அல் அவ்டா ஹாஸ்பிட்டல் மீது வெடிப்பு உட்பட MSF டாக்டர்களும் உயிரிழந்தனர். மார்ச் 20, 2024 அல் சிஃபா ஹாஸ்பிட்டல் மீது படையெடுப்பு, பலர் உயிரிழந்தனர். மே 13, 2025 யூரோப்பியன் ஹாஸ்பிட்டல் மீது மிக தாக்கம் சொன்ன தாக்குதல், 4 இடங்களில் ஒரே நேரத்தில் பாம்புகளை வெடிக்க செய்தது. இவை அனைத்து நிகழ்வுகளும் மருத்துவமனைகள், மருத்துவ பணியாளர்கள் மற்றும் பொதுமக்களை எதிர்த்த போர்க்குற்றங்கள், அதாவது War Crimes என சர்வதேச ஜனசங்கங்கள் விமர்சிக்கின்றன. இஸ்ரேல் இது டிராஜிக் மிஷாப் என்று தெரிவித்துள்ளது. விசாரணை நடத்தப்படுவதாக அறிவித்துள்ளது. சோதா, பிரிட்டன், ஜெர்மனி போன்றவை கடுமையாக கண்டிக்கின்றன. பிரஸ் ஃப்ரீடம் குரூப்ஸ் இந்த தாக்குதல் பத்திரிகையாளர்களையும் மீட்பு பணி எடுத்தவர்களையும் குறிவைத்து நடத்தப்பட்டது என சொல்லி இது போர்க்குற்றம் என்று வலியுறுத்துகின்றன. டபுள் டேப் தந்திரம் வனமானது மீட்பு பணியாளர்களை மட்டும் பத்திரிகையாளர்களை குறிவைத்து செய்யப்படும் தாக்குதல். இது ஜெனீவா சேர்க்கையானது மற்றும் ரோம் ஸ்டாட்யூட் உட்பட சர்வதேச போர் சட்டங்களை மீறுகிறது.
ரிப்போர்ட்டர்ஸ் வித்தவுட் பார்டர்ஸ் CPJ போன்ற பிரஸ் ஃப்ரீடம் அமைப்புகள் ICC, அதாவது தன்னால் தானே போர்க்குற்ற விசாரணை மனுக்களை சமர்ப்பித்துள்ளனர். இந்நிகழ்வு இணையம் செய்தி என்பதில் உயிரை பிறந்து கொண்டு இறந்த பத்திரிகையாளர்களை மதிப்பதன் ஒரு கன செலுத்தி அவர்களை தனது உயிரை ஆபத்தில் வைத்து செய்தியை வெளிப்படையாக சொல்ல முயன்றதை நாம் மறக்கக்கூடாது. இது ஒரு மனிதாபிமான குற்றம் என்பதை நினைவில் வைக்கவும். அன்றையும் இன்றைய நிகழ்வுகளை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இது போன்ற அட்டாக்ஸ் நம்மளை எவ்வளவு அச்சுறுத்துகிறது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். இதை போன்ற விரிவான செய்திகளை பற்றி தெரிந்து கொள்ளவும், வரலாற்று மிக்க சுவடுகளை பற்றி அறிந்து கொள்ளவும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து வைத்துக் கொள்ளவும். நன்றி, வணக்கம்.